Welcome back to my YouTube channel Twinkerbell Annie. And இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து கோஸ்ட் பற்றின ஃபன் ஃபேக்ட்ஸை வந்து பார்க்கலாம். உலகத்திலே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பிரிட்டன் நாட்டில் தான் வந்து இதை பற்றின நம்பிக்கை, அதுக்கப்புறம் இதை பற்றின ஒரு பயம் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது பிரிட்டன் நாட்டில் மட்டும்தான். ஏன்னா அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காட் காடை விட அதிகமாக வந்துட்டு கோஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்பவே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்புகிறாங்க. கோஸ்ட்டுக்கு வந்துட்டு நல்லாவே வந்து ஸ்மெல் பண்ணக்கூடிய திறன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து லெமன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு உருவமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நிறைய பேர் வந்து நிறைய படத்துல வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, இன் இல்லை இப்படிதான் இருப்பாங்க, இல்லை அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் கொடுக்குறாங்க இல்லையா. பட் அப்படிலாம் வந்துட்டு எந்த ஒரு உருவமும் கிடையவே கிடையாது. இந்த ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோஸ்ட் எல்லாம் வந்துட்டு கட்டிலுக்கு அடியில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு நம்ம கட்டில் கீழே பார்ப்போம், யாராச்சும் இருக்காங்களா கட்டில் கீழே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்துட்டு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால வந்துட்டு யாரும் வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கட்டில் கீழே வந்துட்டு பார்க்கவே பார்க்காதீங்க. கோஸ்ட்டுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோஸ்ட்டுக்கு வந்துட்டு ஸ்டேர் கேஸ்ல நடக்கிறது, மேலே போறது, கீழே வர்றது, இந்த மாதிரியான வாக் பண்றது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து பேய் அடிச்சிருச்சு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களால மனுஷங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க அந்த கோஸ்ட் வந்துட்டு அதோட வேலையை மட்டும்தான் பார்க்கும். மற்றபடி நம்மளை வந்து ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு அதுக்கு இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கோஸ்ட்டை பத்தின தப்பான விஷயத்த நீங்க வந்து நினைக்காதீங்க. எப்பவுமே சரி, அவங்க வந்துட்டு அவங்களுடைய உலகத்துல இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தின தப்பான விஷயத்த நீங்க நினைக்கிறது கூட அவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் க்ரீப்பியான ஃபேக்ட்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக ஒரு காலையில அதிகாலை மூணு மணி போல வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து பேசுற மாதிரியோ கூப்பிடுற மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு கேக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. மோஸ்ட் ஆஃப் the time இதெல்லாம் வந்துட்டு கோஸ்ட் தான் வந்துட்டு உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணதுக்காக ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வந்துட்டு ஒரு ஒரு புது இடத்துக்கு போறீங்க, ஒரு ரூமுக்கு போறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து மூக்கு வந்து ரொம்ப இச்சினஸாக ஃபீல் ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி கோஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபன் ஃபேக்ட்ஸ் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் க்ரீப்பியான ஃபேக்ட்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த கோஸ்ட் அதிகாலை மூணு மணி போல வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
காதுகளில் யாராவது வந்து பேசுகிற மாதிரியோ கூப்பிடுற மாதிரியோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு கேட்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. மோஸ்ட் ஆஃப் the time இதெல்லாம் வந்துட்டு கோஸ்ட் தான் வந்துட்டு உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணதுக்காக ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு புது இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ரூமுக்கு போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து மூக்கு வந்து ரொம்ப இச்சினஸாக ஃபீல் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி கோஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பொம்மை இருக்கு இல்லையா, அது வந்து தயாரிக்கப்பட்டதே பார்த்தீங்கன்னா மனுஷனோட ஸ்கின்லேருந்து தான் தயாரிக்கப்பட்டுச்சான். நினச்சாலே பயமாக இருக்கே. உங்களுக்கு பயமாக இருக்காங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வெளியே போகிறதுக்குங்கிறது பயம் கிடையாது, பட் அந்த இருட்டில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நினச்சா அதிகமாக பயப்படுறவங்க தான் அதிகம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு தட்டுது அப்படின்னா யாரோ ஒருத்தங்க உங்களை வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா, இல்லை யாராவது வந்து உங்கள் ஏதாவது ஒரு கோஸ்ட் வந்து உங்களை முறைக்குது அப்படின்னா மட்டும்தான் தூக்கம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கான இந்த கோஸ்ட் பற்றின வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from Twinkerbell Annie.